ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் ஜாமான் வாங்கியிருக்கோம் ப்ளஸ் என்ன லன்ச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். மஷ்ரூம் வாங்கியிருக்கோம், அப்புறம் பன்னீர். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ப்ரைஸு எயிட்டி போட்டிருக்கு, ஆனால் அவங்க வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் கொடுத்தாங்க டிஸ்கவுண்ட்டு. அதுமாரி பன்னீர் வந்து நூற்றி முப்பது ரூபா, ஆனால் நூற்றி இருபது ரூபா பில்லு வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பார்த்து பில்லு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு பொருளும் வந்து நம்மளுக்கு கம்மியாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக புதி கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா. குக்கும்பரு ஆஃப் அரை கிலோ முப்பது ரூபா என்னமோ போட்டிருந்துச்சு. நம்ம எத்தனை எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வாங்கினது திங்ஸு. வெங்காயம் நல்லாவே இருந்துச்சு, நல்லா பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் மீடியமான சைஸ் பார்த்திங்கன்னா மூணு கிலோ நூறுரூபான்னு வாசலில் வருது. இது கடையில் போய் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி எது நல்லா இருக்கோ அதை சூஸ் பண்ணி எடுக்கலாம். நல்லா பெருசாகவே இருக்கும், சூப்பராக இருந்துச்சு வெங்காயம். இதேமாரி இருந்தால் காலையில் ஸ்கூல் டைமில் நம்ம செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்து உரிச்சோம்னா டக்குன்னு வேலை முடியும். மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்த்தது, வாங்கி வாங்கிட்டு வந்தது. ப்ளஸ் என்ன சமையல்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் வாங்கினது இருந்துச்சு. ஸோ காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரொம்பவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். நம்ம இது vegetable biryani, noodles, fried rice இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே க்ரீமியாக செஞ்சாச்சு. இந்த வாட்டி பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், இதில் mushroom, paneer, carrot, sweet corn எல்லாமே போட்டிருக்கோம். பீன்ஸ் எல்லாமே நிறைய காய்கறி சேர்த்துருக்கோம். ஸோ பசங்க அப்போ தான் காய்கறி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் சாப்பிடாதவங்க கூட இந்த சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கும்பர். இதெல்லாம் தான் இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். வாங்க சாப்பிட்லாம்.